பேரிச்சம்பழம் அப்படின்னாவே எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறையா பேர் பேரிச்சம்பழம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கர்ப்பிணி பெண்கள், ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டவங்க, இரும்புச்சத்து நிறைய வேணும்னு நினைக்கிறவங்க, க கை கால் மூட்டு வலி இருக்கிறவங்க, எதேதோ பிரச்சனைகள் இருக்கிறவங்களாம் பேரிச்சம்பழம் நிறையா சாப்பிடுவாங்க. ஒருத்தர்கிட்ட வந்து பேரிச்சம்பழம் பற்றி நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், மிக உயர்ந்த பிராண்ட் அது, அந்த பிராண்டில் வந்து ஃபார்முலினில் வந்து நனைச்சி நனைச்சி அவங்க பேக்கேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு வந்து அதிர்ச்சி ஆகிட்டேன் நான். ஃபார்முலின்லாம் பணத்துக்கு மேலே தெறிக்கிற தண்ணி அதையா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். ஆமாம், அதில் தான் நனைச்சி அவங்க வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. நான் கொஞ்சம் கூட நம்பலை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இந்த மாதிரிலாம் இருக்காதுன்னு சொன்னேன். நாங்கள் வந்து ஒரு கல்யாண மண்டபத்தில் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ பக்கத்துலேயே சூப்பர் மார்க்கெட் இருந்தது. அவர் எதுக்கோ போனார். போய் அஞ்சு நிமிஷத்தில் ஒரு பேரிச்சம்பழம் பாக்கெட்டோடு வந்தார். இதை கட் பண்ண உடனே நீங்கள் மூந்து பாருங்கள் என்ன வாசம் அடிக்குதுன்னு சொல்லி சொன்னார். அது கட் பண்ண உடனே அவர் கொடுத்தாரு. அது வந்து ஃபார்மலின் வாசம் தான் அடிச்சுது. நீங்களும் பேரிச்சம்பழம் பாக்கெட்டை பிரித்த உடனே கொஞ்சோண்டு பிரித்து ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிடாதீங்க. டக்குன்னு அப்படியே பார்ஸ் கத்திரிக்கோலில் கட் பண்ண உடனே மூந்து பாருங்கள். ஃபார்மலின் வாசம் அடிச்சுது அப்படின்னா கண்டிப்பாக அதை சாப்பிடாதீங்க. ஏன்னா ஃபார்மலின் சாப்பிட்றதுக்கு தகுதியான பொருள் கிடையாது. அது ஏகப்பட்ட உடல் உபாதைகளை ஏற்படுத்தி விட்டுரும், நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கண்டினியூவாக எப்பயாவது ஒரு தடவை சாப்பிடும் போதே வயிற்று வலிக்கிறது, வயிற்றால போகிறது அந்த மாதிரி போவோம். நீங்கள் கண்டினியூவாக அதே பிராண்டுக்கு நீங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் நீங்கள் எந்த பிராண்ட் வாங்கினாலும் சரி, கட் பண்ண உடனே மூந்து பாருங்கள், பேரிச்சம்பழத்தில் இந்த ஃபார்மலின் வாசம் அடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அதே உலர்ந்த திராட்சை அது வந்து மேக்ஸிமம் அது பண்ணுறதில்லை. ஏன்னா அது விலை கம்மி, அது வந்து சும்மா நூறு கிராம் தான் எல்லாருமே வாங்குவாங்க. அதனால் அது பண்ணுறதில்ல. அதுலேயும் அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு தெரியல. இந்த பேரிச்சம்பழத்தில் மட்டும் நான் மூந்து பார்த்தோன்னே கண்டுபிடிச்சேன், அந்த ஃபார்மலின் வாசம் அடிச்சுது. உங்களுக்கு வேணால் மூந்து பார்த்துக்கோங்க.